ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பைக்காக இந்திய அணியின் ஆலோசகராக வருமாறு முன்னாள் கேப்டன் எம் எஸ் தோனிக்கு பிசிசிஐ அழைப்பு விடுத்துள்ளதாக ஒரு தகவல் வெளியானது. அந்த தகவல் கிரிக்கெட் வட்டாரத்தில் ஒரு பெரிய விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில இந்திய அணியின் முன்னாள் வீரரான மனோஜ் திவாரி என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? தோனியை கிண்டல் அடிக்கும் வகையில் ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு. அதுதான் இப்போ பெரிய சர்ச்சையை கிளப்பியிருக்கு. இந்தியா மற்றும் இலங்கை நடைபெற உள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பைக்கு தோனியை ஆலோசகராக நியமிக்க பிசிசிஐ விரும்புவதாக ஒரு செய்தி வந்து வெளியானுச்சு. இதற்கு முன்பு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையின் பொழுது தோனி இதே பதவியில் இருந்தது குறிப்பிடத்தக்கது. ஆனால் அந்த தொடரில் இந்தியா லீக் சுற்றிலேயே வெளியேறியது. இதுவும் குறிப்பிடத்தக்கதாக பேசப்படுகிறது. இந்த வதந்திகள் குறித்து செய்தி நிறுவனம் ஒன்றுக்கு பேட்டியளித்த மனோஜ் திவாரி, முதலில் கொடுக்கப்பட்ட வாய்ப்பை அவர் ஏற்றுக்கொள்வாரா என்பதே ஒரு பெரிய கேள்வி. அதெல்லாம் சரி, அவருக்கு ஃபோன் பண்ணீங்களே, அவர் ஃபோன் எடுத்தாரா? அவரை தொலைபேசியில் தொடர்பு கொள்வதே மிகப்பெரிய கடினமான விஷயமா இருக்கு. அவர் யாரோட மெசேஜுக்கும் ரிப்ளை பண்ண மாட்டாருன்னு நிறைய வீரர்கள் சொல்லி கேட்டிருக்கேன். அவர் மெசேஜை படித்தாரா இல்லையா என்பதே ஒரு பெரிய விஷயம்தான். ஒரு வீரராகவும் கேப்டனாகவும் தோனியின் அனுபவம் இளம் வீரர்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதாகவே இருக்கும். அவருக்கு இளம் வீரர்கள் மத்தியில் ஒரு பெரிய மரியாதையே இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, எம்எஸ் தோனியும் கௌதம் கம்பீரும் ரெண்டு பேரும் எப்படி இணைஞ்சு செயல்படுவார்கள் என்பதை பார்ப்பது தான் மிக சுவாரஸ்யமாக இருக்குது என்று கூறியிருக்கார்.